Jivaa கூட Kalakalappu 3 பண்ணலாம்னு சொல்லி சுந்தர்சி அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன ஏதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். சுந்தர்சி அவர்கள் கிட்டத்தட்ட வந்து இந்த ஃபேமிலி படம் அப்படின்னு பண்ணாலே, அதுவும் காமெடி பேஸில் படங்கள் பண்ணோம் அப்படின்னாலே வந்து அதிகமாக பண்ணுவார் சொல்லணும். முக்கியமாக வந்து அவருடைய ஃப்ரான்ச்சைஸ்லாம் நிறைய படங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அரண்மனைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து கலகலப்புன்ற படம் வந்து கிட்டத்தட்ட பார்ட் 2 வரைக்கும் எடுத்திருக்காங்கன்றது தெரியும். அந்தளவுக்கு இந்த படமும் வந்து ரொம்ப அக்ளைம் பண்ணப்பட்டு ஃபேமிலி ட்ராமாவே இந்த படம் வந்து ரொம்ப கொண்டாடின ஒரு படம் கூட சொல்லலாம். ஸோ அதில் வந்து என்னென்னா வந்து மதகத ராஜான்னு படம் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக எடுத்துகிட்டு இருந்த படம். கடைசியாக வந்து இந்த மதகத ராஜா படம் வந்து இந்த இயர் தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த படம் வந்து நல்ல வரவேற்பை பெற்று நல்ல வேளை கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த படம் எடுத்திருந்தாலும் ரொம்ப வந்து ஃபேமிலி ட்ராமா அளவுக்கு அந்த அளவுக்கு Entertainment ஆகவும் இந்த படம் இருந்துச்சுன்னு சொல்லி அக்ளைம் பண்ண படமாகவே இருந்துச்சு சொல்லுவோம். ஆனால் வந்து இந்த மதகத ராஜாலேருந்து தான் ஒரு போர்ஷன் எடுத்து Kalakalappu 3 பண்ணலாம்னு சொல்லி Jivaa கிட்ட வந்து சுந்தர்சி அவர்கள் பேசினதாக வந்து ஒரு விஷயத்தை வந்து இப்போ Jivaa அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் மென்ஷன் பண்ணி சொல்கிறதையும் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட வந்து இந்த Kalakalappu 3 படம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா ஒன்று சொல்லியிருக்காரு போல. அந்த ஐடியாலையும் சரி கிட்டத்தட்ட Jivaa அவர்கள் வந்து எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய சம்பளம் வேணும்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. ஓகே, உங்களுக்கு பெரிய சம்பளம் கூட கொடுக்குறோன்னு சொல்லி Kalakalappu 3 வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி சுந்தர்சி அவர்கள் Jivaa கிட்ட சொல்லியிருக்காரு போல இருக்கு. சரி ஓகே, இப்போ மதகத ராஜா படம் ரிலீஸ் ஆனதுனால என்ன சொல்லியிருக்காருன்னா வேற ஒரு ஐடியா நான் எடுத்துகிட்டு வரேன், நம்ம கண்டிப்பாக வந்து 2026 வந்து Kalakalappu 3 ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷனை வந்து Jivaa கிட்ட சுந்தர்சி அவர்கள் கொடுத்துருக்காருன்ற விஷயத்த இப்போ அவுட் பண்ணியிருக்காரு, வெளியே சொல்லியிருக்காரு. ஸோ இதுவே வந்து இந்த படம் வந்தால் வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக கொடுக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஆடியன்ஸ் மத்தியில் அதிகம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.